இப்போ எம்ஜிஆர் பற்றி என்ன சொல்லுவாங்க? எம்ஜிஆருடைய பங்கு என்பது பெரிய விஷயம் திமுக வளர்ச்சி. எம்ஜிஆர் படங்களில் என்ன பண்ணினார்? திமுகவினுடைய கொள்கைகளை பரப்புதல், கொடியை அடையாளம் காட்டுதல், அண்ணாவை அடையாளம் காட்டி சொல்லுதல், அண்ணாவை பற்றி பாட்டே எழுதி அந்த பாட்டை பாடுதல் என்பதெல்லாம் செஞ்சாங்க.
ஆமா, அண்ணாவை அடையாளம் காட்டுது பாட்டு.
எம்ஜிஆருக்காவது டிஎம் சௌந்தரராஜனோ பின்னணியிலிருந்து யாராவது பாடணும். விஜய் சொந்தமாக பாடவே தெரிஞ்சவர், இவருக்கு அரசியல் தெரியாதா என்று ஒரு அரசியல் ரீதியான போட்டிக்கு தகுதியான ஆள் அல்ல என்பதை காட்டினாங்களா?
ஆமா. ம் ம் ஓகே. ம்.
ஆனால் அவருடைய படங்கள் சமீபத்தில் எடுத்துக்கிட்டாலும் ஒரு 15 ஆண்டா அரசியல் ரீதியாக சம்பந்தப்பட்டதாகவும் படமும் இருக்குது, படத்துக்குள்ள உள்ள வசனமும் இருக்குது, படத்தை வெளியே கொண்டு வருவது என்பதிலையும் தடங்கல்கள் இருக்கு. அதனால அந்த அரசியலை பட்டு பட்டு சந்தித்து சந்தித்து மோதி மோதித்தான் மனிதர் வந்திருக்காரு. திரைத்துறையில எப்படி அதை எதிர்கொள்வது, அதை வெற்றிகரமாக மறுபடியும் அந்த திரைப்படங்களை ஆக்குவது என்பதில் எப்படி பக்குவப்பட்டாரோ அதுபோல் அரசியலையும் பக்குவப்பட்டிருக்காரு. 15 ஆண்டாக பக்குவப்பட்டு தான் வர்றாரு. அப்போ அவருக்கு அரசியல் தெரியாதுன்னு சொல்வதில் வந்து ஆதாரம் இல்லாத பொய்யாயிருந்தது.
அதாவது எல்லா கட்சிகளோடையும் வம்பு இழுத்திருக்காரு. திமுக கூடயும் வம்பு இழுத்திருக்காரு 2014 கத்தியில, 2017 மெர்சல்லையும் பாஜகவை வம்பு இழுத்திருப்பாரு.
ஆமாம். அதனால கூட்டணி கிடையாது என்ற பொருள் அல்ல, அதில் சமமாக நடத்துவோம் என்ற பொருள். அதுதான் வந்து அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு.
ஓகே.
அதை அவர்கள் கொடுக்கவில்லையே திமுக அதிமுக என்று சுட்டுவதாக பொருள். நாங்கள் கொடுப்போம் என்ற அளவுக்கு நாங்கள் வந்து சமமாக பாவிப்போம் என்பதாகவும் அதற்கு அர்த்தம்.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு TSS மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்களுடைய இந்த கரூர் மக்கள் சந்திப்புக்கு பிறகு அந்த கட்சி மீண்டும் அந்த பழைய மாதிரி அவங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து அரசியல் நிகழ்வுகளில் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக விஜய் அவர்கள் அந்த கரூர் மக்களை சந்தித்த அடுத்த நாள் இந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக திமுக அரசுக்கு எதிராக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டார். அன்று இரவே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அறிக்கை வருது, நிர்வாக குழு, புதிய நிர்வாக குழு அப்படின்னு சொல்லி ஒரு 28 பேர் கொண்ட குழுவை வந்து அறிவிக்கிறார். அதற்கு வந்து தலைமை வந்து புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறார். அதற்கு அடுத்தடுத்து இன்னைக்கு வந்து ஒரு பதிவு, வருகிற நவம்பர் 5ஆம் தேதி அவங்களுடைய சிறப்பு பொதுக்குழு வந்து கூடுது அப்படின்ற பல விஷயங்கள். தவெக இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு மீண்டும் ஆக்டிவாக அரசியலுக்குள்ளார வர ஆரம்பிச்சிருன்றதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையாகவே பல்வேறு பரப்புரைகள் வந்து அவருக்கு எதிராக ஆளும் தரப்பிலிருந்து என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போவது என்று விஷயந்தான் தவெக சொல்வதனால பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் சொல்லப்போனால் கரூர் சம்பவம் கிடைத்து விட்டது, அதை பயன்படுத்தி கொண்டு வந்து அவரை சுற்றி வளைத்து தாக்குதல் என்பது வந்து பல்வேறு தரப்பான ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள், புதிய புதிய கதைகள் மூலமெல்லாம் அவருக்கு அரசியல் தெரியலைங்கிறதும், அப்படி அவர் வந்து சினிமா நடிகர் தான், அரசியல்லாம் தெரியாது.
ஓகே.
அது பின்னால் வரக்கூடிய ரசிகர்கள் அவர்கள் வந்து தற்குறிகள், அணில் குஞ்சுகள், அவர்களுக்கு அரசியல் தெரியாது, அவர்கள் வந்து கட்டுப்பாடற்றவர்கள் என்றெல்லாம் பரப்புரை செய்து கொண்டிருந்த ஆளும் தரப்பு இப்பொழுது வந்து அவருக்கே தெரியாது
விஜய்க்கே அரசியல் தெரியாது.
என்பதாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர் கட்சி கலைக்க போகிறாரு
ஆமா, மக்கள் இயக்கமா மாற்ற போறாரு மீண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
என்பதாக ஒரு அவருடைய லெட்டர் பேட்லேயே ஒன்று தயார் பண்ணியே போட்டாங்க. உத்து பார்த்தா தேதி இல்லை, அவர் கையெழுத்தும் இல்லை. அப்போ சரி, இதெல்லாம் வந்து குக்கப் தான் அப்படின்னு புரிய முடிஞ்சிச்சு. எப்படியோ தொடர்ந்து அந்த தாக்குதல் என்பது அவரை மீது, அவர் சுற்றி வளைத்து அவருடைய இமேஜை கெடுத்தல், அரசியலுக்கு லாயக்கற்றவர், அதனால தான் அவர் வந்து இத்தனை நாளும் மௌனமாக இருக்கார் அல்லது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போது அவரை பற்றி திரைத்துறையில் அவர் இருக்கும் பொழுதும் இப்போ எம்ஜிஆர் பற்றி என்ன சொல்லுவாங்க? எம்ஜிஆருடைய பங்கு என்பது பெரிய விஷயம் திமுக வளர்ச்சி. எம்ஜிஆர் படங்களில் என்ன பண்ணினார்? திமுகவினுடைய கொள்கைகளை பரப்புதல், கொடியை அடையாளம் காட்டுதல், அண்ணாவை அடையாளம் காட்டி சொல்லுதல், அண்ணாவை பற்றி பாட்டே எழுதி அந்த பாட்டை பாடுதல் என்பதெல்லாம் செஞ்சாங்க.
ஆமா, அண்ணாவை அடையாளம் காட்டுது பாட்டு.
எம்ஜிஆருக்காவது டிஎம் சௌந்தரராஜனோ பின்னணியிலிருந்து யாராவது பாடணும். விஜய் சொந்தமாக பாடவே தெரிஞ்சவர்.
ஆமா,
காரணம் என்னன்னு சொன்னால், விஜய்க்கு தாயார் வந்து பின்னணி பாடகி, தாயாருடைய சகோதரர் சுரேந்திரனும் பின்னணி பாடகர். என்ன, அதனால சின்ன பிள்ளையிலேருந்து எப்படி வளர்ந்துருப்பாங்க? இவர் பாட்டு பாடி பாடி தான் சின்ன பிள்ளையை வளர்த்துருப்பாங்க. இவரும் நல்ல சிறப்பாக பாடுறாரு என்பதையெல்லாம் இந்த வாரிசு படத்தினுடைய தொடக்கத்தில் வந்து அதனுடைய விழாவில் கூட பாடுறார்.
பார்த்துருக்கோம் நம்ம பல படங்கள்ல பார்த்துருக்கோம். ஆமா, பாடியிருப்பாரு.
இப்படியெல்லாம் உள்ளவர், அப்படி திறமைகள் உள்ளவர். ஆனாலும் கூட அரசியல் தெரியாதுங்கும்போது ஓஹோ அப்படித்தானா, இவருக்கு அரசியல் தெரியாதா என்று ஒரு அரசியல் ரீதியான போட்டிக்கு தகுதியான ஆள் அல்ல என்பதை காட்டினாங்களா?
ம் ம் ஓகே. ம்
ஆனால் அவருடைய படங்கள் சமீபத்தில் எடுத்துக்கிட்டாலும் ஒரு 15 ஆண்டா அரசியல் ரீதியாக சம்பந்தப்பட்டதாகவும் படமும் இருக்குது, படத்துக்குள்ள உள்ள வசனமும் இருக்குது, படத்தை வெளியே கொண்டு வருவது என்பதிலையும் தடங்கல்கள் இருக்கு. அதனால அந்த அரசியலை பட்டு பட்டு சந்தித்து சந்தித்து மோதி மோதித்தான் மனிதர் வந்திருக்காரு. அப்போ பக்குவப்பட்டது படுத்தியதெல்லாம் வந்து அதர்ஸ், மற்றவர்கள்.
ம்
அவர் போய் வந்து ராகுலை சந்திப்பது என்ற நிகழ்வெல்லாம் நடக்குதே 10 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்படின்னா எல்லாமே வந்து அரசியல் தானே. 2010 வந்து காவலன் படத்தை அவர் வெளியே கொண்டு வருவதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார். குறிப்பாக திமுக தலைமை குடும்பத்தினுடைய அணுகுமுறைகளினால் அதற்கான தேட்டரை கிடைக்காம எனும் பொழுது எதிர்கொண்டு மோதி கொண்டு வந்தார்.
ஆமா,
இது தெரியும்.
இத்தனைக்கும் 2006ல இணக்கமா தான் இருந்தாங்க. ஏன்னா குருவி படம்லாம் பண்றாரு, ரெட் ஜெயிண்ட் கூட தான் பண்றாரு.
உதயநிதி கூட நல்ல உறவு, ரெட் ஜெயண்ட்
ரெட் ஜெயிண்டோட முதல் படத்துடைய முதல் ஹீரோ விஜய் தான்.
விஜய் தான்.
அவரை வச்சுதான் பண்ணுவேன்னு உதயநிதி.
அவர் இவரும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க, வயது மற்றது.
ஆமா, நட்பு. ஆமா,
அதற்கு பிறகு இந்த காவலன் படத்துக்கு இப்படி ஒரு விஷயமும் வந்துச்சு. அதற்கு பிறகு மறுபடியும் அவர்களுக்குள்ள வந்து நட்பு என்பதாகவும் வந்துச்சு.
இல்ல, அதாவது இந்த குருவி படத்திற்கு பிறகு ஏதோ ஒரு பிரச்சனை தான் இந்த படம் ரிலீஸ் பண்றதுலேயே பெரிய பிரச்சனை.
ஓஹோ.
கோவலன் படத்தை ரிலீஸ் பண்றதுலேயே பெரிய பிரச்சனை.
அதற்கு பிறகு வந்து இப்போ சமீபத்தில் வந்து 3 ஆண்டுகளுக்கு முன்னால் துணிவு படத்தை, அஜித் படத்தை வந்து கொண்டாடுறாங்க உதயநிதி ரெட் ஜெயிண்ட்டு.
வாரிசு. ஆமா
எதிராக இவர் வந்து வாரிசு அந்த ஆந்திராவில் உள்ள தெலுங்கானாவில் உள்ள அவங்களுடைய மூலமாக அது வந்துச்சு.
ஆமா ப்ரொடக்ஷன்.
மறுபடியும் அதற்கு வந்து தேட்டர் கொடுப்பது என்பதில் பிரச்சனையாகி ஃபேஸ் பண்ணி வந்தார். இப்படியாக அதற்கு பிறகு வந்து அவர் வந்து இப்போது கத்தி படத்தில் எடுத்துக்கிட்டாலும் அதே போல் வந்து 2014 வருதா கத்தி படத்துலையும் இதே போல் வந்து அவர் திமுக எப்படி வந்து பெரிய அளவுக்கு திமுக மீதான பழி போடுதல் தான் அந்த 2G விவகாரம்.
ஆமா, 2G அலைக்கற்றை
அப்போ திமுக கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு பக்கம் தயாநிதி ஒரு பக்கம் ஆ ராஜா என்பதாக இருந்தால் அந்த மோதல்களில் வந்து தயாநிதி கட்சியை விட்டே நீக்கும் அளவுக்கெல்லாம் போய் மறுபடியும் சேர்க்கிற அளவுக்கு கலைஞர் போனார். அப்போவுமே அதை பற்றியெல்லாம் கொண்டு வந்ததுனால மறுபடியும் ஒரு இது வருது, மோதல் வருது
ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு பிரச்சனை. அதுக்கு நடுவுல 2011ல அதிமுகவுக்கு ஆதரவு மக்கள் இயக்கம்.
அப்படின்னு ஒன்று நடந்திருக்கு.
ஆமா, அதுல அந்த பேனர் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் எஸ்ஏசியும் விஜய் அவர்களும் போய் ஜெயலலிதா அவர்களை சந்திச்சு அந்த இது நடக்குது.
ஓஹோ, அந்த 10 காவலனை நடந்ததை ஒட்டி அப்போ விஜய் மக்கள் இயக்கம் நடத்தும் பொழுது அவர் அரசியல் கட்சிகளுடனும் அரசியல் கட்சிகளை கையாள்வது என்பது பற்றியும் அரசியல் கட்சிகளை பற்றி வந்து விமர்சனம் சொல்வது என்பது பற்றியும் சம்மந்தப்பட்டதே தான் இருக்கார்.
இருக்காரு. அந்த 2011ல அந்த மேடையில பேனர்ல கடைசியா விஜய் படமும் இருக்கும். அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா?
ஓஹோ, அதிமுக
ஆமா, அதுல மக்கள் இயக்கம்ன்ற சார்பாக விஜயோட போட்டோ கடைசியா இருக்கும்.
அந்த அளவுக்கு வந்து அரசியல் ஈடுபாட்டுடன் தான் இருக்காரு, தெரியாமல்லாம் இல்லை.
இந்த அனில் பேர் எப்படி வந்தது தெரியும் இல்லையா உங்களுக்கு?
எப்படி?
இந்த வெற்றியெல்லாம் நடந்துருச்சு இல்லையா 2011ல அதிமுக வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் எஸ்ஏசி அவர்கள் வந்து அதிமுகவின் வெற்றிக்கு அனில் போல் உதவினோம் அப்படின்னு சொன்னாரு.
ஓ, எஸ் ஏ சந்திரசேகர் சொன்னதுனால.
அந்த வார்த்தை தான் இந்த அனில்.
ஓ, அவருடைய பிள்ளை வந்து அனில் குஞ்சுன்ட்டாங்களோ. இவ்வளோ தூரம் வந்து நுணுக்கமாக எல்லாம் விஷயம். ஆனாலும் அரசியலில் ஈடுபட்டு பட்டு பட்டு தான் மோதி மோதித்தான் அவர் வந்திருக்கிறார்.
ஓகே.
அதனால் அவர் பக்குவப்பட்டது என்பது அரசியல் ரீதியாகவும் பக்குவப்பட்டிருக்கார்.
ம்.
திரைத்துறையில் எப்படி அதை எதிர்கொள்வது, அதை வெற்றிகரமாக மறுபடியும் அந்த திரைப்படங்களை ஆக்குவது என்பதில் எப்படி பக்குவப்பட்டாரோ அதேபோல் அரசியலையும் பக்குவப்பட்டிருக்கார். 15 ஆண்டாக பக்குவப்பட்டு தான் வர்றார். அப்போ அவருக்கு அரசியல் தெரியாதுன்னு சொல்வதில் வந்து ஆதாரம் இல்லாத பொய்யாயிருந்தது.
அதாவது எல்லா கட்சிகளோடையும் வம்பு இழுத்திருக்காரு. திமுக கூடயும் வம்பு இழுத்திருக்காரு 2014 கத்தியில, 2017ல மெர்சல்லையும் பாஜகவை வம்பு இழுத்திருப்பாரு.
ஆமாம், அது வந்து அவர் இன்று வரை கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடியது அப்பமே இதை எதை வைத்து சொல்கிறாங்களோ திமுக மற்றவங்களோ ஜிஎஸ்டியை வச்சு அந்த ஜிஎஸ்டியவே வந்து கேள்விக்குறியாக்குறார்.
முடிவு. ஆமா. அப்புறம் 2018 சர்க்கார்ல அதிமுக கூட
மறுபடியும் அதிமுக வேண்டிய இலவசங்களை தாக்கி இப்படியாக அவர் வந்து பக்குவப்பட்டுத்தான் வந்திருக்கிறார் என்ற விஷயங்கள் தான் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் அவருக்கு வந்து தெரியாது என்று சொல்வது வந்து பிழையான செய்தியும் பொய்யான
எதுவுமே தெரியாம அரசியலுக்கு வந்துட்டாருன்னு சொல்றது பிழை.
பிழை, பொய்யான பரப்புரை.
ஓகே. ம்
அதனால அவர் வந்து வேணும்னா கரூர் நிகழ்வு எதிர்பாராதது. அந்த அளவுக்கு அங்கு வந்து போய் பார்த்தா தான் தெரியும் யார் வந்து எதற்காக நடந்ததுன்னு. ஏன்னா இந்த மாமல்லபுரம் வந்துட்டு போன பெண்கள் சொல்வதெல்லாம் பார்த்தா அங்கு வந்து அசம்பாவிதங்கள் திட்டமிட்டு நடத்தப்பட்டது என்பது போன்ற செய்திகளும் இவருக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களிலிருந்து கிடச்சிருக்கு.
ம்
அதுதான் அவர் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆனார், கண்ணீர் விட்டாருங்கிற விஷயமெல்லாம் அவங்க வெளியே கொண்டு வந்து சொல்கிறாங்க. அதனால் எதுவுமே வந்து நாம் புதிதாக வந்திருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்களோ மற்றதோ இவர்களுடைய பரப்புரை என்பது வந்து உண்மை அல்ல என்று புரிந்து கொள்வதற்கு நம்ம இந்த வரலாற்றெல்லாம் கூட புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கு.
ம் ம். இதுல இன்னொரு பக்கம் வந்து இந்த அரசியலோட தான் புரிதலோட தான் வந்திருக்காருன்னும் போது இன்றைய தினம் வந்து இந்த புதிய நிர்வாக குழு முடிந்ததற்கு பிறகு சிடி நிர்மல்குமார் வந்து சொல்லும்போது, நாங்க கடந்த இதுல எப்படி இருந்தோமோ, கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாடுல இருந்தோமோ அதே நிலைப்பாடுல தான் இன்னும் தொடர்றோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு.
இது
அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. நாங்க கூட்டணி, நாங்க என்டிஏக்குள்ளார போகலன்னு சொல்றாங்களா, இல்ல எங்க தலைமையில தான் கூட்டணின்னு சொல்றாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுல என்ன புரிதல்?
இல்லை, அதாவது தங்கள் தலைமையில் கூட்டணி என்ற விஷயத்தை தான் விக்கிரவாண்டியிலிருந்து புரிய வச்சாங்க.
ஆமா.
தங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு வருபவர்களுக்கு அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு என்று சொன்னதுதான் விக்கிரவாண்டி நிகழ்வு. அதனால் கூட்டணி கிடையாது என்ற பொருள் அல்ல, அதில் சமமாக நடத்துவோம் என்ற பொருள். அதுதான் வந்து அதிகாரத்தில் பங்கு ஆட்சியில் பங்கு.
ஓகே.
அதை அவர்கள் கொடுக்கவில்லையே திமுக அதிமுக என்று சுட்டுவதாக பொருள். நாங்கள் கொடுப்போம் என்ற அளவுக்கு நாங்கள் வந்து சமமாக பாவிப்போம் என்பதாகவும் அதற்கு அர்த்தம் இல்லையா? இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. தங்கள் தலைமை என்பது வந்து காலப்போக்குக்கு ஒப்பது. அது என்ன, எல்லோரும் சமமாக என்று பார்க்கும் பொழுது அது அப்படியும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை வரட்டுத்தனமாக. அதே சமயம் இப்போ வரக்கூடிய செய்திகள்னு பார்த்தீங்கன்னு சொன்னாலும் ஒரு பெரிய தேசிய கட்சிக்கு அது போன்ற உள்ள வாய்ப்புகள் என்பது வந்து விஜய் அவர்களுக்கு தேவை, விஜய்க்கு அவர்கள் தேவை என்பது போல.
ஓகே. ம் ம் ம்
ஏன்னா அரசியல் இல்லை, அரசியல் தெரிஞ்சவங்க மத்தியில் இவர் இல்லை என்ற பரப்புரை தான் இன்றைக்கு வந்து ஒரு அஃபென்சிவான பரப்புரை. அதை விட முக்கியமான பரப்புரை என்ன தெரியுமா? பாஜகவுடன் அவர் வந்து பின்னால் போகிறவர், அதற்கு பி டீமு. அவர் வந்து சிறுபான்மை மக்களும் தலித் மக்களுடைய வாக்குகளை எல்லாம் திமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகளை பிரித்து எடுத்து செல்வதற்காக பாஜகவால் உருவாக்கப்பட்டது தான் விஜய். இதுதான் முக்கியமாக ஆளுங்கட்சியினுடைய பரப்புரை. இவர் என்னதான் கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னாலும், ஃபேசிஸ்ட் பாஜகன்னு சொன்னாலும், அதே போல் வந்து மெர்சல் படத்தில் ஜிஎஸ்டியை பற்றியும் என்ன தைரியமாக சொன்னாலும், இவ்வளவு செய்தும் கூட அவருக்கு வந்து அந்த முத்திரையை பரவலாக்குவது என்பது செய்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது பாஜகவுக்கு எதிராக அகில இந்திய அளவில், ஏன்னா அகில இந்திய அளவில் அதிகாரத்தில் உள்ளவங்க அவங்க இருப்பது யார் சொன்னால் மக்கள் நம்புவாங்க? பாலாஜிக்கு பாஜகவுக்கு எதிரானவர்கள் என்று யாரை சொன்னால் நம்புவாங்க? காங்கிரஸ் கட்சியை தான் சொல்ல முடியும்.
ஆமா
இப்போ கம்யூனிஸ்டுகளை வந்து பாஜகவுக்கு எதிரானவர்கள் என்பதாக படித்தவர்கள் மத்தியிலேயோ விவரம் தெரிஞ்ச மத்தியிலோ ஒரு கருத்து இருந்தது. அந்த கருத்தை உடைப்பது தான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் பெரிய கட்சியாக இந்தியா முழுக்க இருப்பது மார்க்சிஸ்ட் கட்சி.
ஆமா.
மார்க்சிஸ்ட் கட்சியில் அரசாங்கம் இருக்கும் ஒரே இடம் கேரளா.
ம்.
கேரளாவில் தொடர்ந்து 5 ஆண்டுக்கு மேலே 10 ஆண்டை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து பினராயி விஜயன். அவர் பாஜகவுக்கு எதிரானவர் என்பதாக கொடுக்கப்பட்ட அந்த பிம்பத்தை சமீபத்தில் பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ என்ற ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டு அதன் மூலமாக நிதி கிடைக்கும் என்பதையும் 1200 கோடிக்கு மேலே வாங்கி கொண்டு ஒன்றிய அரசுடன், அதே போல ஒன்றிய அரசினுடைய அந்த கல்வி துறையிலிருந்து பாராட்டி அவரை இதுவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்த அந்த PM Shri திட்டத்தை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று பினராயி விஜயனை பாராட்டி கொடுத்த அந்த அறிக்கை உட்பட வெளி உலகுக்கு வந்துருச்சு. இதை மற்றவங்க எதிர்க்கிறாங்களா இல்லையா என்பதை விட கேரளாவில் அரசாங்கத்தை பினராயி விஜயுடன் UDF LDF அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய CPI கட்சி, அதனுடைய மாநில செயலாளர் அவர் சொல்றாரு, எங்கள்கிட்டெல்லாம் கலந்து கொள்ளாமல் இவர்களாக ஒன்றிய அரசிட்ட போய் பணத்தை வாங்குவதற்காக இதில் கையெழுத்து போட்டாங்க ஒப்பந்தத்தில் என்று அவர் குற்றம் சாட்டுறார்.
ஓகே, ம்.
கேரளாவில் உள்ள கல்வி அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஆமாம் நாங்கள் வந்து பணம் வேணும் இங்கே கல்விக்கு கொடுக்க, அதனால கையெழுத்து போட்டோம், அந்த ஒப்பந்தம் தப்பு இல்லை என்று அவர் பகிரங்கமாக அறிவிக்கிறார் பினராயினுடைய கல்வி அமைச்சர். இந்த அளவுக்கு பகிரங்கமாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பெயரும் ஆகிப்போச்சுன்னா நீங்கள் முழுக்க பாஜகவுக்கு எதிரி என்று சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியை முன்னால் நிறுத்த முடியல, காங்கிரஸ் கட்சியை தான் முடியும். அப்போ பாஜகவினுடைய பி டீம் என்று திமுக தொடர்ந்து குற்றம் சாட்டப்படக்கூடிய, திமுகவால் குற்றம் சாட்டப்படக்கூடிய விஜய் காங்கிரசுடன் சேருகிறார் காங்கிரஸ் அவரை ஏற்றுக்கொள்கிறது.
ஓகே.
குறிப்பாக 3 மாநிலங்களில் வந்து கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரியில் என்ற அளவுக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க என்ற செய்திகளெல்லாம் வரும்பொழுது முதல்ல எப்படி செய்தி வந்துச்சு? KC Venugopal கேரளாவில் விஜயினுடைய 5 விழுக்காடு வாக்குகள் விஜய்க்கு இருக்குது, அதையும் சேர்த்து நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம், கூட்டணி ஆட்சி என்று சொல்லி கொண்டிருந்த விஜய் KC Venugopal இப்பொழுது முழுமையாக இந்த 3 மாநிலம் என்ற செய்தி வரும்பொழுது என்ன அர்த்தம்? விஜய் வந்து இனிமேல் பாஜகவினுடைய ஆள் என்று சொல்வது பூரா முறிஞ்சுவோம், ஏற்காதில்ல, ஏற்க முடியாது. அப்போ எது அவர் மீது தாக்குதலாக சொல்லப்பட்டதோ அரசியல் தெரியவில்லை என்று அதுவும் வரலாற்றை பார்த்தா இல்லைன்னு ஆகுது.
அவர் ஏற்கனவே காங்கிரஸ் கூட ராகுல் காந்தி கூட தொடர்புலேயே இருந்திருக்காரு.
போய் பேசினவர் மோடி வந்த பொழுது மோடிட்ட கூட டீ குடிச்சிட்டு வந்தவர் கூப்பிட்டோன்னே என்ன, மோடி ரஜினி வீட்டுக்கு போனார், இவர் மோடி ரூமுக்கு போனார் என்பதா.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அரசியல்
தொடர்ந்து அந்த அரசியல் இதுல இருந்துட்டு தான் இருந்திருக்காரு.
இருந்திருக்காருன்னு நிரூபிக்கிறாரு. இப்பொழுது வந்து இதன் மூலம் வந்து உங்களுக்கு காங்கிரஸ் கட்சி உடன் உடன்பாடு என்று வந்துவிட்டால் அதன் மூலம் வந்து மேலும் நிறுவனம் ஆகுது.
ம்.
இது காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயற்குழுவிலேயே பேசுகிறாங்க, அரச புரசலாக, வெளிப்படையாக இல்லாமல்.
ஓகே. அரசியல்.
சரிதானா? இப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து வந்திருப்பது தான் இன்றைய வளர்ச்சி.
ம்
திமுக ஆட்சியை மாற்றுவது என்பதில் விஜய்க்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடெங்கும் உள்ள செல்வாக்கு என்பது பலதரப்பட்ட மக்களிடமிருந்து சாதி மத வேறுபாடு இல்லாமல் வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் திமுகவிலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் என்ன பல வாக்குகள் போகும். ஒரு பகுதி முழுக்க திமுகவினுடைய வாக்குகளில் கணிசமானது போயிடும் விஜய்கிட்ட. ஒரு பக்கம் அதிமுகவில் உள்ள கணிசமான வாக்குகள் போயிடும். பாஜகவில் அண்ணாமலை காலத்தில் வந்த இளம் வாக்காளர் எல்லாமே திமுக எதிர்ப்பு என்பதற்காக வந்தவர்கள் எல்லோருமே மறுபடியும் விஜய்க்கு போயிடும் என்பதாக பகிரங்கமாக சொல்லப்படும் பொழுது, அதெல்லாம் எல்லோராலும் உணரப்படும் நேரத்தில் இன்றைக்கு வந்து நாம் இப்படிப்பட்ட காங்கிரசுடன் உறவு என்று கேள்விப்படும் பொழுது அந்த தான் அவர் வந்து நிர்மல்குமார் சொன்னதில் நம்ம பொழிப்புரையாகவோ பொருளாகவோ எடுத்துக்கொள்ளணும்.
ம்
அவர்களுக்கும் சமவாய்ப்பு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதில், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது அதிகமாக இன்றைக்கு எங்கிருந்து குரல் வருதுன்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேருந்து வருது,
ம். ஆமா, அவங்க தான் தொடர்ந்து அதை வலியுறுத்திட்டு இருக்காங்க.
உள்ளேருந்து வருது, வெளியில் வரலன்னு சொல்லலை, தலைவர் சொல்லிட்டாருன்னு சொல்லலை.
உள்ள இருந்து இருக்கு. ஆமா, அந்த பேச்சு இருக்கதான் செய்யுது.
அப்போது இந்த உறவு என்பது பலப்படும் என்பது அரசியல் ரீதியான உறவு தானே.
ம்.
காங்கிரஸ் கட்சியுடன் போகும் பொழுது ஒரு அரசியல் மரியாதை என்பதாகவும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்ன, ஒவ்வொரு மாநிலத்தில் எப்படியோ தென்னிந்தியாவிலேயே காங்கிரஸுக்கு நல்ல மரியாதை தான். கேரளாவிலையும் சரி, கர்நாடகாவில் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வருவாங்க, தெலுங்கானாவில் ஆட்சிக்கே வந்திருக்கிறாங்க. பெரிய இடத்துலிருந்தே வந்து ஜெகன்மோகன் சகோதரியே காங்கிரஸுக்கு தலைமை தாங்கிறாங்க ஷர்மிளா ஆந்திராவில். இப்படியாக வரக்கூடிய தென்னிந்தியாவில் காங்கிரஸ் கட்சி என்பது பெரிய அரசியல் மரியாதையுடன் இருக்கிற இடம் தான். 67க்கு பிறகு வரவில்லை என்ற தமிழ்நாட்டில், குறைவான எண்ணிக்கையில் வாங்கி கொண்டு போய்விடுவார்கள் என்று இருக்கும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்று காங்கிரஸ் நினைப்பாங்க. காங்கிரஸ் கட்சியில் சேருவதன் மூலம், கூட்டணியாக சேருவதன் மூலம் விஜய்க்கு அங்கீகாரம் என்பது அரசியல் அரங்கிலும் பிரபலமாக கிடைக்கும்.
ஆனா இதுல ஒரு நெருடலான கேள்வி தொடர்ந்து இருக்கு. எப்படி இந்த கூட்டணி வெளியே வரும்? காங்கிரஸ் திமுகல இருந்து எப்படி வெளியே வரும்னு எதிர்பார்க்கலாம்? அவங்களுக்கு 2029 என்ற ஒரு பெரிய இலக்கு இருக்கு, மிக முக்கியமான ஒரு இலக்கு. அப்படி ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு இங்கிருந்து விஜயை நம்பி, இது வரைக்கும் தேர்தலிலேயே சந்திக்காத விஜயை நம்பி எப்படி போக முடியும்ன்ற ஒரு கேள்வி தொடர்ந்து வைக்கப்படுது இல்லையா? அது ஒரு நியாயமான கேள்வியாகவும் இருக்குல்ல?
நியாயமான கேள்வி பொத்தாம் பொதுவில் பார்க்கும்போது. ஆனால் குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, அதனுடைய உடன் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் சிபிஐ, சிபிஎம், விசிகா உட்பட எல்லோர் மத்தியிலும் கீழே உள்ள அணிகள் இருக்காங்கல்ல தொண்டர்கள், அவர்கள் கடந்த 4.5 ஆண்டு ஆட்சி திமுக ஆட்சியை எப்படி பார்க்கிறார்கள் என்பது ஒரு முக்கிய விஷயம். அவர்கள் மத்தியில் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக உள்ளாட்சித்துறை, அதில் உள்ள ஊழல்கள், வேலை வாங்கி தருவதற்கான ஊழல்கள், இப்படி பல்வேறு விஷயங்கள் தனியார் மயத்திற்கு அனைவரையும் கொடுப்பது, பேரூராட்சியில் தொடங்கி நகராட்சி ஊடாக மாநகராட்சி வரை என்ன முழுக்க தூய்மை பணியாளர் மட்டுமல்லாமல் மற்ற ஊழியர்களையும் கூட அவுட் சோர்சிங் என்ற பெயரில் தனியாருக்கு கொடுத்து விடுவது, அரசு பணியாக நிரந்தரப்படுத்தாமல் ஊராட்சி பணியாக மாநகராட்சி பணியாக கூட நேரடியாக இல்லாமல் ஆக்குவது என்ற அணுகுமுறையெல்லாம் சேர்ந்து அவர்களுக்கு பெரிய நெருக்கடியும் சிக்கலையும் கொடுத்துருக்கு. அவர்களுக்குள் பரிமாறிக்கொள்வதற்குள்ள சட்டமன்றத்தில் திமுகவினுடைய கூட்டணிக்குள்ளே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களுக்குள்ள பரிமாற்றம், அது காங்கிரஸாக இருக்கட்டும் கம்யூனிஸ்டாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவங்க செய்கிற சுமையும் சேர்த்து நம்ம தூக்கணுமா என்றெல்லாம் பரிமாறி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு உண்மையும் உங்களுக்கு அப்படி ஒரு உண்மை இருக்குது.
ஓகே, இல்லை, ஒரு கேள்வி சார். இப்போ காங்கிரஸ் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுதுன்னே வச்சுப்போம். திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறினால் என்ன பாதகம் வந்துடும்? மற்றவர்களும் வெளியேறலாம்ன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருமா? விசிகாவோ கம்யூனிஸ்டுகளோ வெளியேறலாம்
இயல்பாக வரும். ஒன்று, விட்டு விடாது திமுக இன்னொரு பக்கம்.
ஓகே,
ஆனால் பொதுமக்கள் மத்தியில், வாக்காளர் மத்தியில் என்னாகும் என்பது முக்கியம். சிறுபான்மை வாக்குகள் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளும் முஸ்லீம் மக்களுடைய வாக்குகள்லையும் சலனம் ஏற்படுமா ஏற்படாதா? கண்டிப்பாக ஏற்படும். பெரிய அளவுக்கு கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலும் குறைந்த அளவுக்காவது முஸ்லீம் மக்கள் மத்தியிலும் ஏற்படும். காங்கிரஸைத்தான் பாஜகவின் எதிராக பார்க்கிறார்கள் என்ன முஸ்லீம் மக்கள் மத்தியில். முஸ்லீம் அமைப்புகள் மூலமாக அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தலாமே தவிர முஸ்லீம் அமைப்புகளுக்கு பின்னாலேயே அந்த வாக்காளர்கள் முடிவெடுப்பதில்லை என்ற ஒரு உண்மை இருக்குது. அதனால இதுவும் கூட போகும். தலித் வாக்குகளும் கூட விஜயை நோக்கி போவது என்பது நிச்சயமாக பாதிக்கும்.
ம்.
காங்கிரஸ் என்பது அதற்கு சரியான ஒரு கேடயமாகவும் நிற்கும் என்பதனால் இன்னும் கொஞ்சம் அச்சம் வந்து திமுக தலைமைக்கு வரும்.
ஓகே. ம். ம்.
அதனால் அதிகமான அச்சத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு இவருடைய அரசியல் செயல்பாடு, பயணம், பரப்புரை எல்லாம் தாண்டி இவருடைய கூட்டணி என்ற முயற்சி கூட அப்படி கொண்டு போய் நிறுத்துது என்பதுதான் பார்க்க வேண்டியிருக்கு.
இதில் இன்னொரு விஷயம், இந்த சிறப்பு பொதுக்குழு 5ஆம் தேதி கூட்டுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து ஒரு 35 நாட்களுக்கு பிறகுதான் விஜய் வந்து தொண்டர்களை வந்து பார்க்க போறாரு. அந்த கட்சி நிர்வாகிகள் பார்த்துட்டு இருக்காருன்னா கூட தொண்டர்களை பார்க்க போறாங்க. அதுல என்ன மாதிரியான செய்திகள் இருக்கலாம்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அநேகமாக சிறப்பு பொதுக்குழுவில் தாங்கள் வந்து அடுத்த கட்ட வேலைகள் டிசம்பர் ஜனவரிக்குள்ள முழுமையான ஒரு கூட்டணியை உருவாக்குவது என்பதில் ஒரு முழுமை பெறும். அதற்கான வேலையை நோக்கி ஏற்கனவே இவருடைய முதல் மாநாட்டில் தொடங்கி கொள்கை எதிரியாக பாஜகவையும் அரசியல் எதிரியாக திமுகவையும் அவர் சுட்டறாரே தவிர அதிமுகவை எதிர்த்து பேசவில்லை என்பதும் காங்கிரஸை எதிர்த்து பேசவில்லை என்பதும் என்ன கம்யூனிஸ்டுகளையும் தாக்கி பேசவில்லை என்பதும் பகிரங்கமான செய்தி. மதுரை மாநாட்டில் பாஜகவுடன் போய்விட்டார்களே அடிமைத்தனமாக, எப்படி எம்ஜிஆருடைய ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதாக அதிமுகவை நோக்கி கேள்விகளை விட்டார்.
ம்.
எதிரிகளாக பார்ப்பது வேற, கேள்விகளை விடுவது வேற. இப்பொழுது காங்கிரஸை பற்றி எப்பொழுதுமே தாக்கி பேசலை என்று சொல்லிக் கொண்டிருந்தது உறுதிப்பட்டு கூட்டணியாக வடிவெடுக்குமானால் அதற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவர் சுட்டி காட்டல் என்பது இந்த சிறப்பு பொதுக்குழுவில் செய்வார் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது.
ம்.
அதே போல நாம் எப்படியெல்லாம் எதிராளியை எதிர்த்து மாற்றத்தை கொண்டு வரப்போகிறோம் என்று என்ன ஊழல் விஷயத்திலும் சரி, மக்கள் சார்ந்த விஷயங்களில் திமுக அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய பிழைகளும் சரி, மக்கள் விரோத நடவடிக்கைகள் என்ற பட்டியலும் சரி, இதையெல்லாம் வரிசைப்படுத்தி பொதுக்குழு மூலமாக அறிவிப்புகளாக கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுது. தீர்மானங்கள் போட்டு மதுரை மாநாட்டில் அதை வந்து தீர்மானங்களை எங்கேயே படிக்காமல் படிக்கக்கூட முடியாத ஒரு சூழலில் அதற்கு பிறகு வெளியிட்டாரே, போய் போதுமான அளவு போகவில்லையே, அது போன்றதை உணர்ந்ததனால் அதை இந்த முறை இந்த பொதுக்குழுவின் மூலமாக அதை வாசித்து அதை தானே வெளியே கொண்டு வரக்கூடிய தன்மையை செய்வார் என்பது எதிர்பார்ப்பார்கள்.
ம்.
இது தவிர அவர் அங்கங்கே எல்லாம் போட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், பூத் கமிட்டிகள் இவர்களையெல்லாம் அறிமுகப்படுத்தி ஒவ்வொரு ஊரிலும் செய்ய வேண்டிய வேலைகளை முன்கூட்டியே செய்வதற்காகத்தான் இப்போ 28 பேர் கொண்ட நிர்வாக குழு என்பதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாநில பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என்ற ஒரு 3-4 பேர் தவிர மற்றவங்க எல்லாம் மாவட்ட செயலாளர்கள்.
ம். ஆமாம்.
அப்போ பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்களை மாவட்ட செயலாளர் கூட்டம் என்று கூட்டுவதற்கு பதில்
சிறப்பு பொதுக்குழுன்னு
இல்லை நிர்வாக குழு என்பதில் கொண்டு வந்துட்டார்.
நிர்வாக குழு. ஓகே. ஆ.
நிர்வாகக்குழு அதை தாண்டி சிறப்பு பொதுக்குழுவில் என்ன எப்படி வந்து பொதுக்குழு உறுப்பினர்களை கொண்டு வரப்போகிறார், செயற்குழுன்னு இருக்க போகுதா அல்லது இந்த நிர்வாகக்குழு தான் அதுவா என்பதையெல்லாம் வந்து விளக்கமாக சொல்வதற்கான இடமாக இருக்கும். அதே சமயம் பூத் கமிட்டிகளையும் பாகம் முகவர்களையும் உறுதி செய்வதற்கான பணிகளையும் துரிதப்படுத்த திட்டமிடுவார்கள் என்பது எதிர்பார்க்கப்படுது.
கண்டிப்பாக சார், அது எப்படி நடக்குதுன்றதை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.